ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய சட்ட ஆணையம். இந்திய சட்ட ஆணையம் எதுக்கு அமைக்கப்படுது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாசிக்கிற ஒரு தடவை, சட்ட ஆணையம் சட்டம் தொடர்பான பரிந்துரைகளை வழங்குதல் மற்றும் புதிய சட்டங்களை உருவாக்குதல் அல்லது ஏற்கனவே உள்ள சட்டங்களை மேம்படுத்துவதற்கான பரிந்துரைகளை வழங்குகிறது. அதாவது சட்ட ஆணையம் அப்படிங்கிறது ஒரு சட்டம் புதுசாக கொண்டு வரணும் அப்படின்னாலும், ஏற்கனவே இருக்க ஒரு சட்டத்தை மேம்படுத்தணும் அப்படின்னாலும், சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு சட்ட திருத்தம் அப்படிங்கிறது தான் இதை சொல்ல முடியும். ஏற்கனவே உள்ள சட்டத்தை திருத்தணும் அப்படின்னாலும் இந்த சட்ட ஆணையம் ஒரு பரிந்துரை கொடுக்கும். அந்த பரிந்துரையின் முடிவின் பேரில் மட்டும்தான் சட்டம் ஏற்படுத்த முடியும். சட்ட ஆணையம் அப்படிங்கிறது ஆலோசனை மட்டும்தான் கொடுக்க முடியும். இதால் எந்த ஒரு சட்டத்தையும் நிறைவேற்ற முடியாது. சட்ட ஆணையத்தால் ஆலோசனை மட்டும்தான் கொடுக்க முடியும். அது ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் போகிறதும் அரசோட கையில் மட்டும்தான் இருக்குது. இந்த சட்ட ஆணையத்தோட தலைமையகம், இந்த சட்ட ஆணையத்தோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லி, அதாவது நம்மளோட ஹெட் குவார்ட்டர்ஸ். சட்ட ஆணையம் இன்றைக்கி நேற்றுக்கு வரல, சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. எப்போது சட்ட ஆணையம் வருது? சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது நிறுவப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1834. 1834 பட்டய சட்டம் 1833இன் படி டிபி மெக்காலே தலைமையில் 1834ஆம் ஆண்டு தான் முதல் சட்ட ஆணையம் உருவாக்கப்படுது. முதல் சட்ட ஆணையம் எப்போ? 1834 டிபி மெக்காலே தலைமையில் 1833 பட்டய சட்டப்படி. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, அரசியலமைப்பு 372வது பிரிவு அரசியலமைப்பிற்கு முந்தைய சட்டங்கள் திருத்தப்படும் வரை அல்லது ரத்து செய்யப்படும் வரை நடைமுறையில் இருக்கும் என்று வழங்கப்படுகிறது. அதாவது 372 என்ன சொல்லுது அப்படின்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட ஒரு சட்டத்தை நடைமுறையில் இருக்கும், அது திருத்துற வரைக்குமோ அல்லது ரத்து செய்யப்படும் வரைக்குமோ அப்படின்னு சொல்லுது 372. இது முக்கியமான ஒன்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒன்று. இது ப்ரீவியஸ் இயர்லாம் கேட்டிருக்காங்க. இந்த ஆர்டர் பொறுத்துக்களை கொடுத்து கூட கேட்கலாம். தற்போதைய 23வது சட்ட ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் வந்து தினேஷ் மகேஸ்வரி. இவங்க பொது சிவில் சட்டத்தை ஆராயிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த ஆணையம் 2024இல் அமைக்கப்பட்டது. இதுதான் இப்போ இருக்க காலகட்டத்தில் கடைசி ஆணையம், 23வது ஆணையம். இப்போது பொறுத்துக்களை கேட்பாங்க சொன்னல, அது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, லா கமிஷன் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்டது. மொத்தம் 4 லா கமிஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு மெக்காலே பிரபு தலைமையில் 1834இல், ரெண்டாவது சர் ஜான் ரோமிலி அவங்க தலைமையில் 1853இல், மூணாவதும் சர் ஜான் ரோமிலி தலைமையில் தான், மூணாவதும் சர் ஜான் ரோமிலி தலைமையில் தான் 1861இல். நாலாவது சட்ட ஆணையம் விட்னி ஸ்டோக்ஸ், நாலாவது சட்ட ஆணையம் விட்னி ஸ்டோக்ஸ் தலைமையில் 1879இல்.
இதை விட்டுருங்க. அடுத்து சுதந்திரத்துக்கு அப்புறம் அமைக்கப்பட்ட லா கமிஷன் இது வரைக்கும் இன்றைக்கி இருக்க இந்த 2025 வரைக்கும் மொத்தம் 23 லா கமிஷன் இருக்குது. அதில் முதலாவதாக இருக்கிறது செஷல்வாட் தலைமையில் 55லேருந்து 58, 55லேருந்து 58இல் அமைக்கப்பட்டது. செஷல்வாட்டு முன்னாள் அட்டார்னி ஜெனரலாக இருந்தவர். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஆணையம் எப்போ அமைக்கப்பட்டது யாருன்னு பார்த்தோம்னா டிவி வெங்கட்ராவ் அலியார், டிவி வெங்கட்ராவ் அலியார் அப்படிங்கிற தலைமையில் 58-61இல் அமைக்கப்பட்டது. 58-63 பொறுத்துக்களை கேட்பாங்க. மூணாவது ஜேஎல் கபூர் தலைமையில் 61-64இல், 1961-64இல். நாலாவதும் ஜேஎல் கபூர் தான், நாலாவதும் கபூர் தான், 64 டு 68. அஞ்சாவது ஆணையம் கேவி சுந்தரம், கேவி சுந்தரம் தலைமையில் 68-71இல், 68-71இல். ஆறாவது சட்ட ஆணையம் பிபி கஜேந்திர கட்கர் தலைமையில் 71-74இல், 71-74. ஏழாவது அதே கஜேந்திர கட்கர் தான், 74-77. எட்டாவது ஆணையம் ஹெச்ஆர் கண்ணா தலைமையில் 1977லேருந்து 1979 வரைக்கும். ஒன்பதாவது ஆணையம் தீட்சித் தலைமையில் 79லேருந்து 80 வரைக்கும். பத்தாவது சட்ட ஆணையம் மேத்யூ தலைமையில் 81லேருந்து 85 வரைக்கும். 11வது சட்ட ஆணையம் தேசாய் தலைமையில் 85லேருந்து 88 வரைக்கும். 12வது சட்ட ஆணையம் தக்கர் தலைமையில் 88லேருந்து 91 வரைக்கும். 13வது சட்ட ஆணையம் கேஎன் சிங் தலைமையில் 91லேருந்து 94 வரைக்கும். 14வது சட்ட ஆணையம் ஜெயச்சந்திரன் ரெட்டி அவர் தலைமையில் 95லேருந்து 97 வரைக்கும். அடுத்து 15வது சட்ட ஆணையம் ஜீவன் ரெட்டி தலைமையில் 1997லேருந்து 2000 வரைக்கும். 16வது சட்ட ஆணையமும் அவர் தலைமையில் தான் 2003 வரைக்கும், 2000லேருந்து 2003 வரைக்கும். 17வது சட்ட ஆணையம் ஜெகநாத் ராவ் அவர் தலைமையில் 2003லேருந்து 2006 வரைக்கும். 17வது சட்ட ஆணையம் ஜெகநாத் ராவ் 2003லேருந்து 2006 வரைக்கும். 18வது சட்ட ஆணையம் ஹெச்ஆர் லட்சுமணன் தலைமையில் 2006லேருந்து 2009 வரைக்கும். 19வது சட்ட ஆணையம் வெங்கட்ராம ரெட்டி 2009 டு 12. 20வது சட்ட ஆணையம் டிகே ஜெயின் தலைமையில் 2012லேருந்து 2015 வரைக்கும். 21வது சட்ட ஆணையம் பிஎஸ் சவுகான் தலைமையில் 15லேருந்து 18 வரைக்கும்.
22வது சட்ட ஆணையம், 22வது சட்ட ஆணையம் ரித்துராஜ் அவஸ்தி அவங்க தலைமையில் 2020லேருந்து 24 வரைக்கும். இப்போ இருக்க இந்த 2023வது சட்ட ஆணையம் தினேஷ் மகேஸ்வரி 2024, இவங்க நீதிபதி. மொத்தமாக சட்ட ஆணையத்தோட கால அளவு 3 வருஷம் சொல்லுவாங்க. ஆனால் இது எக்ஸ்டெண்டும் பண்ணலாம். சட்ட ஆணையம் அப்படிங்கிறதுல ஒரு தலைவரும் 4 உறுப்பினர்களும் இந்த 23ஆம் சட்ட ஆணையத்தில் இருக்காங்க. தலைவர் மகேஷ் கோஸ்வரி, மீதி 4 உறுப்பினர்கள் இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 23வது சட்ட ஆணையம் தினேஷ் மகேஸ்வரி அப்படிங்கிறத கரண்ட் அஃபேர்ஸ் அந்த டேட்டாலையும் சேர்த்துக்கலாம் நம்ம. 23ஆம் சட்ட ஆணையத்தோட தலைவர் தினேஷ் மகேஸ்வரி ஞாபகம் வச்சுக்கோங்க, கரண்ட் அஃபேர்ஸ்லையும் வரலாம்.